Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான சிக்கன் பள்ளிப்பாளையம் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். சட்டியில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சிக்கன் பள்ளிப்பாளையத்துக்கு நம்ம சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்குங்க. எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இது நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் கலர் நல்லா இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகணும். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 15 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் அந்த தோல் மட்டும் சேர்க்குறேன். இப்போ இதை சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணுங்கள். காஞ்ச மிளகாய் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த டிஷ் செய்கிறது ரொம்பவே ஈஸி, ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா சூப்பராக வதங்கிடுச்சு. காஞ்ச மிளகாலாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இன்றைக்கி நான் அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு மசாலா நம்ம எதுவுமே பெருசாக சேர்க்க போகிறதில்ல. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி எண்ணெயிலே நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதோடவே 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மிளகாவோட காரம் நல்லா சிக்கனில் இறங்கும். நிறைய தண்ணி சேர்க்க வேணாம், ஏன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி நல்லா வரும். இப்போ இது நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக வைங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் அந்த சிக்கனை ஒரு வாட்டி கிளறிட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேக வைங்க. அப்போ தான் நல்லா வேகும், நல்லா எல்லா சைடும் காரம் ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ சிக்கன் நல்லா வெந்ததும் 2 பத்த தேங்காவை நல்லா பொடிசாக இந்த மாதிரி கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். மேலே எதுவும் மூடியெல்லாம் போடாமல் இது மாதிரி வதக்கி விடுங்க. தண்ணியெல்லாம் சீக்கிரமாக வற்றிடும்.
பாருங்கள், தண்ணிலாம் நல்லா சுண்டி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் வதங்கணும். இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோடவும் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் பள்ளிப்பாளையம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.